என்னங்க இங்க என்ன நடந்துச்சு? கேக்குறேன்ல, சொல்லுங்க.
ஏய், திருடுந்தா திருடா வந்தா.
பனியா இருக்கு, ரெண்டு பேரும் இங்கேயே இருக்காம உள்ள வாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஏய் காவேரி எப்படிடா வந்தா?
தெரியலையேண்ணே. அண்ணா, ஒரு தடவை அண்ணி முன்னாடியும் காவேரி முன்னாடியும் துர்கா ஆவி ரூபத்துல வந்ததா சொன்னாங்கல்ல, அப்ப நான் நம்பலண்ணா.
ஆ ஆ ஆ
ஆனா இன்னைக்கு நம்ம முன்னாடி வந்து கொஞ்ச நேரத்துல நம்மள கதி கலங்க வச்சுட்டாளேண்ணா. ஆனா அண்ணா, அவளை கொல்லணும்னு முடிவு பண்ணீங்கல்ல, முழுசா மூச்சு போற மாதிரி கொண்டு இருக்கலாமே என்ன? அந்த துர்கா சாகாம எப்படி நான் ஆவியா வந்திருக்க முடியும்?
ஏய், நம்மளை குழப்பறதுக்காகவே அப்படி ஏதாவது சொல்றது தான்டா.
அப்படின்னா வந்தது ஆவி இல்லையா? அப்ப வீட்டுல இருக்கிறது யாருண்ணா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இங்க நடக்கிறது எல்லாமே அவளோட திருவிளையாடல் தான், திருவிளையாடல் தான். ஜனா, அங்க அங்க பாருடா, அங்க பாருடா, அவன் நின்ன இடத்துல தண்ணிடா.
ஆமாண்ணா. அண்ணா, அண்ணா, எனக்கு பயமா இருக்குண்ணே, ஏதோ பண்ணுங்கண்ணே. அவன் நம்ம எல்லாரையும் முடிச்சு விட்டு தான் மறு வேலை பாப்பாண்ணே. அண்ணா
ஆமாடா, அவளை ஏதாவது பண்ணணும், அவளை ஏதாவது பண்ணணும்.
பண்ணுங்கண்ணே.
விடமாட்டேன், விடமாட்டேன். துர்கா மேல இருந்த வெறியில காவேரி அடிச்சுட்டேன். நீ போய் அவளுக்கு என்ன ஏதுன்னு பாரு. போ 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 போ.
சரிங்கண்ணா, நான் போறேன்.
போ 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 போ. ஐயோ.